Hi, welcome to my channel. Weight loss ரெசிப்பியில் இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஃபன் வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். டிஃபனுன்னு இல்லைங்க, மத்தியானம் லஞ்சு கூட நான் ஒரு சில சமயங்களில் நான் எடுத்துப்பேன். இன்றைக்கி நான் செய்யக்கூடிய ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோள அவல் உப்புமா எப்படி பண்ணுறதுன்றதை பார்ப்போம். எல்லா சிறுதானியங்கள்லேயும் அவல் இப்போ ஈஸியாகவே கிடைக்குது. இன்றைக்கி என்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சோள அவல் இருக்குது, அதை விட்டால் குதிரவாளி, தீனை, கம்பு இதெல்லாம் காலி ஆகிடுச்சு. இன்றைக்கி இந்த 3 அவலில் நான் சோள அவல் வச்சு எப்படி உப்புமா பண்ணுறதுன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இதே மெத்தடில் தான் நீங்கள் மற்ற சிறுதானியங்களில் வரக்கூடிய அவலை வச்சு உப்புமா வந்து ரொம்ப டேஸ்டியாக இந்த வெயிட் லாஸ்க்கு நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். இன்றைக்கி எனக்கு மட்டும் இது செய்கிறதா இருந்தால் எவ்வளோ அளவுலாம் நான் எடுப்பேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா குதிரவாளி, இது தெனை அவல். நான் இன்றைக்கி எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சோள அவல். ஏன்னா இந்த அவல் தான் கொஞ்சம் திக்காக இருக்கும், ஊறுறதுக்கு ஒரு 2 நிமிஷம் ஆகும். மற்ற அவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றின ஒரு 2-3 செகண்ட் எல்லாமே நல்லா ஊறிடும். ஆனால் சோள அவல் ஊறுறதுக்கு மட்டும் ஒரு 2 நிமிஷம் ஆகும். நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன், அந்த ஸ்பூனோட அளவை நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் இருக்க மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு ஒரு கிண்ணத்துக்குள்ளே வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு மேலே அந்த அவல் வந்து முழுகிற அளவுக்கு நான் தண்ணி விட்டுக்க போகிறேன். ஏன்னா நம்ம கிண்ணத்துலேயே டேரெக்டாக ஊற வைக்கலாம், ஆனால் நமக்கு வந்து அடுத்து வடிகட்டும் போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் வடிகட்டிலே வச்சு இது மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா ஊறிடும். இதுக்கு நான் சேர்க்க வேண்டிய பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேரட் எடுத்திருக்கேன், ஒரு குடமிளகா எடுத்திருக்கேன், ஒரு முட்டை, ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா. பச்சை மிளகா மட்டும் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. முட்டையை தவிர்த்து மீதி எல்லா பொருளையும் வந்து இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சாப்பரில் கட் பண்ணதுனால பொடிசாக வந்திருக்கு, இல்லைனா கூட பரவாயில்ல, நம்ம கைக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் ஆயில் விட்டு கடுகு, உளுந்து, கொஞ்சமாக வேர்க்கடலை, ஒரு அரை ஸ்பூன் இருக்க மாதிரி பெருங்காயம் போட்டு இதை நல்லா தாளிக்கணும். இது நல்லா தாளித்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, குடமிளகா, கேரட், வெங்காயம், பச்சை மிளகா, அதையும் நம்ம இதில் எடுத்து சேர்த்து நல்லா வதக்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு சீக்கிரமாகவே வதங்கிடும். தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ஆல்ரெடி வந்து அவளை வந்து தண்ணியில் ஊற வச்சிட்ருக்கோம். அதனால் இப்போ இந்த உப்புமாவில் நம்ம தண்ணி சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. காய்களும் ரொம்ப பொடியாக கட் பண்ணியிருக்கிறதுனால இந்த வதக்கிறதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா வெந்துடும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் அதை விட்டுடலாம். ஆனால் எனக்கு தேவைப்படும், நான் கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிட்ணுன்னு நினைப்பேன். அதனால் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் இருக்க மாதிரி தனி மிளகாத்தூள் இதில் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி பச்சை மிளகாவும் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு முட்டை இருக்குது பார்த்திங்களா, அந்த முட்டையையும் வந்து இதோட வந்து ஆட் பண்ணிக்கிறேன். முட்டை நல்லா வெஜிடபிளோடு கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்க சோள அவல் அதை இதோடு நான் சேர்த்துக்கிறேன். இந்த 3 ஸ்பூன் போதுமான அளவுங்க. ஒரு வேளைக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு ஆளுக்கு அவல் வந்து 3 ஸ்பூன் போதும். ஏன்னா வெஜிடபிள் இருக்கு இல்லையா, அதுக்கு இது சரியாயிடும். இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு எதுவும் தேவை கிடையாது. நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் ஸ்டவ்வில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சுட சுட சூப்பரான சோள அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா குடுக்குடுன்னு ஓடி வந்து கமெண்ட்டில் சூப்பராக இருந்தது அப்படின்றத சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.